இதயம் கனிந்த பணிவான வணக்கம் அன்பர்களே. பகவத்கீதையை சிம்பிளாக புரிஞ்சுக்க குருவருளும் இறையருளும் வேண்டி துவங்குவோம்.
இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது அத்தியாயம் 6லேருந்து ஸ்லோகம் 16, 17. முதல்ல ஸ்லோகம் 16. நாத்யஷ்னதஸ்து யோகோஸ்தி ந சைகாந்தமனஷ்னதஹ ந சாதி ஸ்வப்னசீலஸ்ய ஜாக்ரதோ நைவ சார்ஜுன. இதோட அர்த்தம், அதிகமாகவோ அல்லது குறைவாகவோ உணவு சாப்பிடுபவர்கள், அதிகமாக தூங்குபவர்கள் அல்லது குறைவாக தூங்குபவர்கள் யோகத்தில் வெற்றியை அடைய முடியாது. அடுத்து ஸ்லோகம் 17. யுக்தாஹார விஹாரஸ்ய யுக்தசேஷ்டஸ்ய கர்மசு யுக்தஸ்வப்னாவபோதஸ்ய யோகோ பவதி துக்கஹ. இதோட அர்த்தம், உணவு மற்றும் பொழுதுபோக்கில் நிதானமாக இருப்பவர்கள், மிதத்தன்மை கொண்டவர்கள், வேலையில் சமநிலையில் இருப்பவர்கள், ஒழுங்குபடுத்தப்பட்ட தூக்கம் மற்றும் விழிப்பு நிலையில் இருப்பவர்கள் சீரான யோக பயிற்சி செய்வதன் மூலம் அனைத்து துக்கங்களையும் குறைக்க முடியும். இப்போ இந்த ஸ்லோகங்களோட விளக்கத்தை சிம்பிளாக புரிஞ்சிக்க முயற்சி செய்வோம். இதுக்கு முந்தின ஸ்லோகத்தில் தியானத்தின் குறிக்கோள், லட்சியம் அந்த பரமாத்மனோட ஒன்றிணைதல் தான் அப்படின்னு சொன்ன பகவான், இந்த 16, 17 ஸ்லோகங்களில் தூக்கம் மற்றும் சாப்பாடு இது ரெண்டும் எப்படி நம்ம தியானத்துக்கு உதவியாவோ தடையாவோ இருக்குங்கிறத பற்றி முக்கியமான விஷயத்த சொல்கிறார். அது என்னன்னு பார்ப்போம். 16வது ஸ்லோகத்தில் சாப்பாட்டு ராமன்களுக்கும் கும்பகர்ணம் மாதிரி தூங்குறவங்களுக்கும் யோகத்தில் வெற்றி சாத்தியமில்லை அப்படிங்கிறார் பகவான். ஆனால் உணவு விஷயத்தில் நாம் பண்ணுற அலப்பறை தாங்க முடியாத அளவுக்கு இருக்குங்க. நாம் நம்ம நாக்குக்கு அடிமையாகி அந்த உணவு வகைகளை colour, shape, taste, smell, design அப்படின்னு தேடி தேடி ஓடுறோம். North Indian, South Indian, Chinese, Korean, Italian அப்படின்னு வெரைட்டியாக வகை வகையாக தேடுறோம். ரிச்சாக காஸ்ட்லியாக வேணும்னு உயர்தர லக்ஸுரியான பெரிய ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் பார்த்து அலையிறோம். இதில் நாம் திருப்தி அடையிறதே இல்லை. பல நேரங்களில் நாம் ஃபுட் செலிப்ரேஷன் மாதிரி ஃபீஸ்ட்டு, காலா ஃபுட் ஃபெஸ்டிவல் அப்படின்னு ஹெவியாக சாப்பிட்டு வயிறு நிறைஞ்சதுக்கு அப்புறம் கூட பஃபே ஸ்ப்ரெட்டு லேவிஷாக இருக்குங்கிறதுக்காக நம்ம வயிற்று பசியே இல்லைன்னாலும் சாப்பிட்றோம். ஓவர் ஈட்டிங், அதிகமாக சாப்பிட்டா இறைய முழுங்கின மலைப்பாம்பு மாதிரி லேசினஸ் வந்துடும். எந்த வேலையையும் செய்யணுன்னே தோணாது. நம்மள பெரும்பாலானவர்களுக்கு வயிறு குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குங்கிறதுக்கு காரணம் நம்மளோட உணவு பழக்கம்தாங்க. ஃபாஸ்ட் ஃபுட்டு, மிட் நைட் பிரியாணின்னு கண்டதெல்லாம் கண்ட நேரத்துக்கு சாப்பிட்டு உடம்பை கெடுத்துக்கிறோம். அதனால் இந்த பொறப்பு தான் நம்ம நல்லா ருசிச்சு சாப்பிட கிடச்சிதுன்னு கண்ணில் படுறது, கையில் கிடைக்கிறது எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு வாழாமல் நம்ம நாக்கையும் வாயையும் வயிற்றையும் கட்டுப்படுத்தினோன்னா யாரும் டாக்டர்கிட்ட போகணுன்னு அவசியமே இல்லைங்க. அதே சமயத்தில் கொலை பசியோட பல நாள் சோறு தண்ணி இல்லாமல் பட்டினி இருக்கிறதும் உடம்புக்கு நல்லது இல்லைங்க. உடம்பு வீக் ஆகிடும். இப்போது சிம்பிளாக நேச்சுரலாக நாம் வாழ்கிற இடத்துக்கு ஏற்றவாறு நல்ல ஆரோக்கியமான சாத்வீக உணவாக சிம்பிளாக சீக்கிரம் ஜீரணம் ஆகும் சாப்பாடாக நம்ம பசிக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளவு மட்டுமே சாப்பிட்டு வந்தோம்னா நம்ம நாக்கு நம்ம பேச்சு கேட்கும். நாம் உணவு பழக்க வழக்கத்தில் கண்டிப்பாக மாற்றத்தை கொண்டு வந்து மாடரேட் ரெகுலேட் பண்ணாலே நாம் ஆரோக்கியமாக இருக்கலாங்க. நாம் தியான பயிற்சியில் உயர்ந்த நிலையை அடையிறதுக்கும் இந்த ஃபுட் மாட்ரேஷன் கண்ட்ரோல் உதவும். இப்போ நம்மளோட ஸ்லீப்பிங் ஹேபிட்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தோன்னா, நம்மள பல பேர் சரியான நேரத்தில் படுத்து உடல் அசதிக்கு தேவையான அளவு தூங்கி காலை நேரத்தில் எழுந்து பழகிறதே இல்லை. ரொம்ப லேட் நைட் வரைக்கும் கண்ணு முழிச்சு டிவி, ஃபோனு, கேட்ஜெட்டு எல்லாம் பார்த்துட்டு விடிய விடிய பார்ட்டி பண்ணிவிட்டு விடியிற நேரத்தில் படுத்து அப்புறம் தூக்கம் வராமல் புரண்டு எங்களுக்கு ஏர்லி மார்னிங் 10 மணி அப்படின்னு அதுக்கப்புறம் தான் எந்திரிச்சு நாள் முழுக்க தூங்கி வழிஞ்சிட்டு இருக்கிற பழக்கம் உருவாகி இருக்குது. பல பேர் சூரிய உதயத்தை டெய்லி பார்க்குறதே இல்லை. இப்படி உணவு விஷயத்தில் மட்டும் இல்லாமல் மற்ற எல்லா விஷயங்கள்லேயும் டூரிங், ரெக்ரியேஷன், பார்ட்டி, என்டர்டெயின்மெண்ட் எல்லாத்துலேயும் மாடரேட்டாக, ரெகுலேட்டாக, நிதானமாக இருந்துக்கிட்டு சரியான நேரத்தில் தூங்கி விடிகால சூரிய உதயத்துக்கு முன்னாடி எந்திரிச்சு பழகி ஃபிக்ஸ்டு ஹவரில் யோக பயிற்சி செஞ்சால் எல்லா துக்கங்களையும் குறைக்க முடியும்னு 17வது ஸ்லோகத்தில் சொல்கிறார் பகவான். ஒரு வீணை வாசிக்கும்போது தந்தி கம்பி எந்த அளவுக்கு சரியாக டைட்டு பண்ணி கட்டி இருக்குமோ அந்த அளவுக்கு சுதி சுத்தமாக இருக்கும்னு நமக்கு தெரியும். ஓவராக ரொம்ப டைட் பண்ணினா கம்பி தந்தி அறுந்துடும். ரொம்ப லூஸாக இருந்தால் சத்தமே வராது இல்லைங்களா? அதே மாதிரி அளவாக சாப்பிட்டு அளவாக தூங்கி எல்லாத்துலேயும் அளவாக மாடரேட்டாக இருந்தோன்னா நல்லது.
உடம்பு கெடாமல் தொந்தரவு கொடுக்காமல் இருக்கும். தியான பயிற்சி சிறப்பாக பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இல்லாட்டி நம்ம சாப்பிட்ட சாப்பாடே நமக்கு வில்லனாக மாறிடும். ஓவர் ஸ்லீப்பிங் நம்மளை சோம்பேறியாக்கிடும். அதனால் மகான் ஏக்நாத் மகாராஜ் சஜஸ்ட் பண்ணுற மாதிரி எல்லா நேரமும் பாண்டுரங்க விட்டலனை ஜபிப்போம். சாப்பிடும்போதும் தூங்கும் போதும் வேலை செய்யும் போதும், ஏன் சண்டை போட வேண்டி வந்தால் கூட விட்டல விட்டல பாண்டுரங்கா அப்படின்னு ஜெபம் செய்யும்போது ஒவ்வொரு நொடியும் நம்ம டிவைன் டச்சை நம்ம லைஃப்பில் கொண்டு வரலாங்க. நம்ம ஆன்மீக லட்சியத்தையும் சீக்கிரமாக அடையலாம். நல்லது. நன்றி, வணக்கம். ஓம் சாந்தி.